Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாசிப்பயிர் வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். கார சுசியம், அப்படி இல்லைன்னா கார இட்லி. ஊற வச்ச பாசிப்பயிரை நம்ம இப்போது அவிச்சு எடுத்துக்கலாம். 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கு. இதை இப்போது ஒரு 4 விசில் வச்சு நீங்கள் அவிச்சு எடுத்துக்கோங்க. உப்பு சேர்க்க வேண்டாம் அவிக்கப்ப. இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, வெங்காயம், வத்தல், கறிவேப்பிலை, தேங்காய் துருவுனது, கொஞ்சமாக இஞ்சி துண்டு, சோம்பு, சீரகம், கசகசா, காயப்பொடி, உப்பு, கடுகு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னாக்கி, ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மசாலா ரெடி பண்ணிக்கலாம். சுசியத்துக்கு தேவையான கார மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. இந்த பாசிப்பயிரை அவிச்சு எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி நான் அதுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். கார சுசியம் செய்கிறதுக்கு தண்ணி சேர்க்காம இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க, ஜீரகம் போட்டுக்கோங்க, ஓமம் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பீஸ் இஞ்சி எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் பொடி உள்ளி தான் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயமும் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வேகணும். நல்லா கலர் ப்ரௌன் கலராக மாறுற வரைக்கும் நல்லா நீங்கள் வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கோங்க. பாசி பயிரை 4 விசில் வச்சு நம்ம அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், நம்ம அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து பேஸ்ட்டாக தான் தேவை, ரொம்ப கெட்டியாக தான் வேணும். நமக்கு ரொம்ப தண்ணியாக தேவைப்படாது. அதனால் இதை அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வேகட்டும். வெங்காயம் நல்லா வேகிறதுக்கு முன்னாடி நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். 2 வத்தல் சேர்த்துக்கோங்க. பொடி எதுவும் நம்ம சேர்க்க போகிறது இல்லை, அதனால் நம்ம காரத்துக்கு வத்தல் சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்க்கறதோட வத்தல் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி வத்தல் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பாசிப்பயிரை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப மையம் அரைக்க வேண்டாம், ரொம்ப பாசிப்பயிறு இருக்க மாதிரியும் நம்ம வந்து அரைக்க வேண்டாம். கொஞ்சம் பாசிப்பயிறு இருக்கணும், கொஞ்சம் மாவாக இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வதக்கிட்டு இருக்க வெங்காயத்து கூட நம்ம உப்பும் காயப்பொடியும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு, நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை எடுத்து சேர்த்துக்கலாம். பாசிப்பயிரை நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அதை எடுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க உள்ளுக்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டுனாலும் நீங்கள் இதை செய்யலாம். இதுக்கப்புறம் நம்ம தேங்காய் மட்டும் தான் சேர்க்க போகிறோம். அதனால் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டுனாலும் கிண்டலாம், இல்லை நீங்கள் அடுப்புலேயே வச்சு கிண்டனாலும் கிண்டிக்கலாம். நல்லா வெங்காயம், வத்தல், கடுகு, ஜீரகம் எல்லாம் இந்த பாசிப்பயிறு கூட மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம திருவி வச்சுருக்க தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். நான் இதை இன்றைக்கி கேரட் திருவுத திருவியில் திருவி வச்சுருக்கேன். தேங்காவை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா நம்ம கைட்டே நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக எடுத்து இதை நீங்கள் இந்த மாதிரி பால் ஷேப்புக்கு உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பால் ஷேப்பில் உங்களுக்கு தேவையான மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கார சுசியம் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி இட்லி மாவு எடுத்திருக்கேன். நேற்று அரைச்ச இட்லி மாவை நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இட்லி மாவை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குட்டி குட்டி பால் மாதிரி உருட்டி வச்சுருக்கதை இட்லி மாவில் டிப் பண்ணி எடுக்க போகிறோம். இட்லி மாவில் ஒரு பாலை எடுத்து நீங்கள் டிப் பண்ணி நம்ம உங்களுக்கு இட்லி வளையத்தில் எடுத்து நீங்கள் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம பொரிக்காஞ்சட்டியில் போட்டு ஃப்ரை மாதிரினாலும் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் எடுத்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி மாதிரி இட்லி பாத்திரத்தை வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கோங்க. இட்லியை விற்கிற பிளேட்டில் ஒரு துணி போட்டு தண்ணி தெளித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒவ்வொரு பாலாக எடுத்து இட்லி மாவில் நல்லா முக்கி நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மாவு எடுத்து இந்த எல்லா பால் மேலேயும் நம்ம என்ன செய்யலாம், சேர்த்துக்கலாம். இட்லி ஷேப்க்கு வர்ற மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து அது மேலே ஊற்றிக்கோங்க. எல்லா இட்லியுமே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி வேக வச்சு சாப்பிட்றது நல்லது. எண்ணெய் யூஸ் பண்ணி சாப்பிடாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம இந்த மாதிரி அவிச்சு சாப்பிடலாம். எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணிக்கலாம். இதுவும் ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு தான். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க, நல்லா வேகட்டும். பாருங்கள், வெந்துடுச்சு. நமக்கு கார இட்லி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஆயிரும். நம்ம இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. பாருங்கள், நம்ம வச்ச எல்லா இன்க்ரீடியன்ஸும் உள்ளே இருக்குது. பாசிப்பயிறு நல்லா வேக வச்சு வச்சதுனால இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா இட்லி மாதிரி நமக்கு கிடைக்கும்.
ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இனிமேல் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம மாவில் டிப் பண்ணி எடுத்து போட போகிறோம். பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு பாலாக எடுத்து டிப் பண்ணி டிப் பண்ணி நீங்கள் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் பொரித்து சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணலாம். எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கிட்டத்தட்ட வடை ஃபீல் ஆகும். கார சுசியை இந்த மாதிரி ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பிக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம இட்லி குப்பையில் வச்சு இட்லி மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெயில் போட்டு பொரிச்செடுத்து நம்ம கார சுசியமாகவும் ரெடி பண்ணிக்கலாம்.
சுவையான மற்றும் ஆரோக்கியமான
கார சுசியம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்ச சுசியத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியும் கூட நமக்கு இது. இட்லி தட்டில் வச்சு வேக வச்சதும் நமக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் ஹெல்த்தி தான். உங்களுக்கு எது இஷ்டமோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நாங்கள் அந்த இட்லிக்கு குருமா வச்சு சட்னி வச்சு டேஸ்ட் பார்க்க போகிறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான கார சுசியம் ரெடி. Thank you.